திமுகவில் இருக்கிற ஜாதி மனப்பான்மை உள்ள வந்து அவன் சாதிக்கு வேலை செய்கிறான். அண்ணா திமுகவில் இருக்கிற சாதி மனப்பான்மை கொண்டு அவன் கட்சிக்கு வேலை செய்கிறான். பிஜேபியில் அப்படி இருக்கிறான், எல்லாத்துலையும் அப்படி இருக்கிறாங்க. இது யாரை வச்சு சரி செய்ய சொல்கிறீங்க சார்? எங்களுக்கு தான் சார் வழி இருக்குது, எங்கள் பிரச்சனை நாங்களே தான் பார்க்குறோம். அதாவது ஒரு அரசு போலீஸை காவல்துறையை பார்த்து விசாரணை சரியில்லைன்னு நாங்கள் கேட்குறோன்னா இதுக்கு பேர் என்ன? திமுக எதிர்ப்பா இல்லையா? நாங்கள் எதிர்த்து கேட்குறோமா கேட்கலையா? ஏன் வேங்க வேல் வச்சுன்னா தான் என்ன பண்ண போகிறீங்க?
அப்போ அங்கே பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு என்னதான் பிரச்சனை?
சரி ஒன்று சொல்லட்டுமா? சரி, வேங்க வேலில் வந்து விடுதலை சிறுத்தை தான் கேட்கணுமா? சொல்லுங்கள் சார். விடுதலை சிறுத்தை கட்சியில் மட்டும்தான் தலித் இருக்கிறான்னா சிறுபான்மையினர் இருக்கிறாங்களா? மற்ற எந்த கட்சியிலும் இல்லையா? ஆதவ் அர்ஜுன் வந்து ஒரு மீடியேட்டரு, புரியுதுங்களா? ஒரு அரசியல் ஸ்ட்ராட்டஜிக்கல் அவர் தான். ஒரு கட்சி பணம் கொடுத்தா அந்த கட்சிக்கு வேலை செஞ்சு கொடுக்குற ஒரு ஆள் தான். அவர் வந்து ஒரு புரட்சியாளரோ இல்லை அம்பேத்கர் பேரனோ, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் வந்து ரொம்ப முட்டாள்தனம் சார். எனக்கு காட்டுங்க ஒரே ஒரு தொண்டை விடுதலை சிறுத்தையிலேருந்து ஆதவ் அர்ஜுன் கூட போனான்னு சொல்லுங்கள். சும்மா நீங்கள் ஆதவ் அர்ஜுன் ஆதவ் அர்ஜுன் போய் பேசிட்டு
இல்லை.
ஆட்சியில் வந்து பங்கு வேணும், அதிகாரத்தில் பங்கு வேணுன்றது எங்கள் நோக்கம்தான். ஆனால் அந்த நோக்கத்தை வந்து எப்படி செயல்படுத்த முடியுன்றது நாங்கள் எங்களுக்குள்ளே ஒரு திட்டம் இருக்குது. ஏன் நாங்கள் வந்து சும்மா தேர்தலோட ஒரு சீட்டு வாங்கினோமா ஜெயிச்சோமா அதோட வாய் முடின்னு கம்முன்னா இருக்கணும், சும்மா இருக்கணுமா சொல்லுங்கள். அப்போ வந்து திமுகவுக்கு வந்து நீங்கள் தான் வந்து முந்திக்கின்னு வந்து பதில் சொல்கிறீங்கன்னு சொன்னால் இதில் என்ன லாஜிக் இருக்குது? நாங்கள் சொல்ல தான் சொல்லுவோம்.
Taste Daily. Taste the Daily.
Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அது குறித்து விவாதிக்க விசிகாவின் மாநில இளைஞர் பாசறை துணை செயலாளர் திரு லெனின் அன்பரசு அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், இப்போ உங்கள் கட்சியில் இருந்த துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இப்போ டிவிக்கில் ஜாயின் பண்ணியிருக்காரு. அவர் போனதுனால கட்சியில் இருக்க இளைஞர்கள் அவர் பின்னாடியே போயிட்டாங்க. விஜய்க்கு ஒரு பெரிய மாஸ் கிரியேட் ஆனதுனால திருமா அவர்களுக்கு மாஸ் குறைஞ்சிருக்குன்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறாங்களே, அது எப்படி எடுத்துக்கிறது?
யார் ஆதவ் அர்ஜுன் போனதுனால
விசிகாவோட பலமே குறைஞ்சிச்சுன்ற மாதிரி ஒரு சில பேர் சொல்கிறாங்களே.
யார் சொன்னது சார்?
பரவலாக வந்து சொல்கிற விஷயங்கள்ல நெட்டில் சொல்கிறதெல்லாம் வந்து நான் விசிகாவை இவ்வளோ ரீசெண்டான டைம்ஸை வளர்ந்ததுக்கு காரணம் ஆதவ் அர்ஜுனான்னு சொல்கிறாங்களே.
சார் ஆதவ் அர்ஜுன் வந்து ஒரு மீடியேட்டரு, புரியுதுங்களா? ஒரு அரசியல் ஸ்ட்ராட்டஜிக்கல் அவர் தான். ஒரு கட்சி பணம் கொடுத்தா அந்த கட்சிக்கு வேலை செஞ்சு கொடுக்குற ஒரு ஆள் தான். அவர் வந்து ஒரு புரட்சியாளரோ இல்லை அம்பேத்கர் பேரனோ இல்லை என்ன சொல்கிறது, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் வந்து ரொம்ப முட்டாள்தனம் சார். எனக்கு தெரிஞ்சு ஆதவ் அர்ஜுன் வந்து அரசியலுக்கு வந்ததே கொஞ்ச நாள் தான். அவர் என்ன ஒரு புரட்சி மாற்றம்? விடுதலை சிறுத்தைக்கு வந்து 35 ஆண்டு காலம் உழைச்சவங்களாம் கட்சியில் இருக்கிறாங்க சார்.
அப்படி இருக்கிறப்ப ஏன் ஆதவ் அர்ஜுனாவுக்கு துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு கொடுத்தாங்கன்ற ஒரு கேள்வி வரும்ல.
சார் எல்லாம் கட்சியில் பயணிப்பாங்கன்னு தான் கொடுப்பாங்க. அதுக்கு வெளியே போனதுக்கப்புறம் ஏன் குத்து ஏன் குத்துன்னு கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது சார். இப்போ ஒருத்தர், இப்போது கட்சிக்கு ஒருத்தர் பலமானவங்க தேவைப்படலாம், நல்ல வீரியம் மிக்க இளைஞர் தேவைப்படலாம், என்ன மாதிரி வேலை செய்கிற தம்பிங்க தேவைப்படலாம். கட்சிக்கு வந்து ஒவ்வொரு கட்டத்தில் ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு மாதிரியான ஆட்கள் தேவைப்படுது. அந்த மாதிரி ஆதவ் அர்ஜுன் ஒரு ஆளாக நம்ம கட்சியில் சேர்த்தோம். அவர் கட்சி விட்டு வெளியே போயிட்டார். அவர் போகும்போது விடுதலை சிறுத்தைக்கு என்ன பாதிப்பு? இப்போ விடுதலை சிறுத்தைகள் வந்து ஆதவ் அர்ஜுன் பின்னாடி ஒரே ஒரு தொண்டன் போனான்னு சொல்லுங்கள், எனக்கு காட்டுங்க. ஒரே ஒரு தொண்டன் விடுதலை சிறுத்தையிலேருந்து ஆதவ் அர்ஜுன் கூட போனான்னு சொல்லுங்கள். சும்மா நீங்கள் ஆதவ் அர்ஜுன் ஆதவ் அர்ஜுன் போய் பேசிட்டு என்ன சார்?
இல்லை சார்,
ஆதவ் அர்ஜுன் மீடியா வச்சுட்டு கொஞ்சம் பிரபலமாக இருந்தால் ஆதவ் அர்ஜுன் நாங்களாம் பயந்துடணுமா? இல்லை விடுதலை சிறுத்தை பயப்பட போதா? விடுதலை சிறுத்தையில் ஒரு தொண்டை கூட பயப்பட மாட்டான். அப்படி யாரும் போக மாட்டாங்க. இது நீ தப்பாக சொல்கிறீங்க அதை.
இல்லை சார், என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரவலாக சொல்கிற விஷயம்னு பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் இருக்கிறதுக்கு தொல் திருமாவளவன் அவர்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விருப்பம் இல்லை. அதனால ஆதவ் அர்ஜுனாவை முதல்ல அனுப்பிட்டு அதுக்கப்புறமா விஜயோட கூட்டணியில் போய் சேரலான்ற ஒரு முடிவில் இருக்காருன்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறாங்களே ஒரு சில பேர். ஆதவ அனுப்பி விட்டது ஒரு முன்னோட்டம் தான் அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் கேட்குறாங்களே.
ஆதவ் நாங்கள் அமிச்சோமா
ஏன்னா அவர் அங்கே போய் ஜாயின் பண்ண உடனே வந்து பார்த்தது தலைவர் திருமா அவர்களை தான்.
சார்? நீங்கள் வேறு சார். ஆதவ் அப்படி ஒன்றும் அரசியல் செய்யணும்னு எங்கள் தலைவருக்கு அப்படிலாம் கிடையாது சார். அந்த மாதிரி குறுக்கு வழியில் வந்து அரசியல் பாதையை தேர்ந்தெடுத்த தலைவர் எங்கள் தலைவர் கிடையாது. என் தலைவர் நேர்மையான முறையில் போவோம் சார். அப்படியெல்லாம் நாங்கள் நினச்சிருந்தோன்னா நாங்களாம் வந்து எப்படி சொல்கிறது, அந்த மாதிரி ஒரு அந்த குறுக்கு வழி போகிறதுக்கான ஒரு அரசியல் எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் அப்படி கையாண்டதும் கிடையாது, எங்கள் தலைவர் அப்படி வழக்கம் இல்லை. அந்த மாதிரி ஆதவ் அர்ஜுனை அனுப்பிச்சு அதுக்கப்புறமா விஜய் கட்சியில் போய் சேரணுன்றது எங்களுக்கு எந்த கட்டாயமும் இல்லையே. நேரடியாக விஜய்கிட்டே கேட்க போகிற, தம்பி வரட்டுமான்னு எங்கள் தலைவர் கேட்டால் விஜய் வான்னு தான் சொல்ல போகிறாரு. என்ன விஜய்கிட்ட போய் சேர்றதுக்கு நான் அவ்வளோ ரூட் எடுத்து போகணுமாண்ணே
ஆனால் பரவலாக சொல்கிற விஷயங்கள் தானே. விஜய்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவனோட ஒரு கூட்டணி வைக்கணும்னு ஒரு ஆர்வம் இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல அவர் வந்து மறைமுகமாக வெளிப்பட்டிருந்தார். உங்கள் கட்சி சார்பாக சொன்ன அந்த ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ச்சி அவரும் பேசினார், ஆதவ் அர்ஜுனா பேசினார், அதுக்கப்புறமா விஜய் அவர்களும் சொல்லியிருந்தார், அதுக்கப்புறம் வன்னியரசு அவர்களும் அதே விஷயங்களை வந்து சொல்லியிருந்தார்ல.
சார்? அது எங்கள் கட்சியோட கோட்பாடு என்ன தெரியுமா? சாதி ஒழிப்பு, மக்கள் விடுதலை, ஜனநாயகம். அதாவது சாதி ஒழிப்பு, மக்கள் விடுதலை. வந்து ஆட்சியில் வந்து பங்கு வேணும், அதிகாரத்தில் பங்கு வேணுன்றது எங்கள் நோக்கம்தான். ஆனால் அந்த நோக்கத்தை வந்து எப்படி செயல்படுத்த முடியுன்றது நாங்கள் எங்களுக்குள்ளே ஒரு திட்டம் இருக்குது. இந்த பகிங்கரமாக வந்து நாங்கள் இன்றைக்கி ஆட்சி அதிகாரத்தில் நாங்கள் உட்காருவோம், நாங்கள் செய்வோம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இப்போ எங்கள் கட்சியோட கொள்கையை சாதி ஒழிப்பு, மக்கள் விடுதலை. இப்போ நான் எங்களால் சாதி ஒழிக்க முடிஞ்சுதா?
ஆனால் ஜாதியை ஒழிக்கிறதுக்கான தளங்களை நாங்கள் அமைச்சிட்டு வரோம். நம்ம படிப்படியாக சாதிக்கு எதிரான வேலைகளை நாங்கள் செய்கிறோம். அந்த மாதிரி அதிகாரத்துக்கு எங்களை வரணும் தான். ஆனால் அதிகாரத்துக்கு வரணுன்னாக்கா அதை மெல்ல மெல்ல இன்றைக்கி அங்குலம் அங்குலமாக நகர்த்திட்டு போகிறோம். நிதானமாக தான் வரணும். எத்தடுப்பில் வந்து இப்போது நாங்கள்னா விஜய் கூட போயிட்டு ஆட்சி அதிகாரம் நாங்கள் கிடச்சிருமா சொல்லுங்கள் சார்? விஜய் கூட போயிட்டால் எங்களுக்கு ஆட்சி அதிகாரமாக ஆதவ் அர்ஜுன் சொல்கிறாரு, எங்கள் தலைவர் வந்து எங்கள் தலைவரை குருவாக ஏற்றுக்கிறோன்னு சொல்கிறாரு. ஆட்சி அதிகாரத்தில் நாங்கள் விஜய் கட்சி போன ஆட்சி அதிகாரத்தை தூக்கி இங்கே இப்போ தலித்து வந்து ஒரு தலித் தான் நாடாளணும், தலித் தான் வந்து அதிகாரத்துக்கு வரணும்னு ஆதவ் அர்ஜுன் சொல்கிறாருல்ல.
முதல்வர்
நாங்கள் போன ஆதவ் அர்ஜுன் எங்கள் தலைவர் முதலமைச்சர் கொடுப்பாரா? கொடுப்பாரா சார்?
ஒருவேளை அப்படி அதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்துச்சு, ஒருவேளை அதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குற வாய்ப்பு இருந்துச்சுன்னா போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
சும்மா வந்து ஆதவ் அர்ஜுன் சொல்கிறார். ஆதவ் அர்ஜுன் யார் சார் எங்களுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குது? 35 ஆண்டு காலம், புரியுங்களா, தன் இந்த இளமையை தொலைச்சி தனது சந்தோஷத்தை, துக்கத்தை, குடும்பத்தை எல்லாத்தையும் தொலைச்சி மறந்து எங்களெல்லாம் வழிநடத்தி கொண்டு வந்த தலைவருக்கு தெரியாதா? ஆதவ் அர்ஜுனா இன்றைக்கி வந்து அதிகாரத்தை நோக்கி போகக்கூடிய வழிகள் எங்களுக்கு தெரியாதா? எங்களுக்குன்னா எந்த சிந்தனையும் இல்லையா? எதுக்கு அதெல்லாம் சும்மா சார். இவர் வந்து நான் திமுகவுக்கு போயிட்டு வேலை செஞ்சார், திமுகவுக்கு வேலை செஞ்சவர் தானே இவர் ஆதவ் அர்ஜுனு.
இப்போ விசிகாவும் திமுக தான் வேலை பார்க்குது.
நாங்கள் என்ன சார் வேலை பார்க்குறோம்? என்ன வேலை பார்க்குறோம் சொல்கிறீங்க சார்?
கூட்டணி சார்ந்த விஷயங்கள் வந்து
நாங்கள் வந்து ஆதவ் அர்ஜுன் வேலை செய்யறதுக்கும் நாங்கள் வேலை செய்யணும்னு எங்களுக்கு சொல்லக்கூடாது. நாங்கள் என்ன வேலை செய்கிறோம் சொல்லுங்கள்? திமுகவுக்கு என்ன வேலை செய்கிறோம் சார்? நாங்கள் ஒரு பிரதான கட்சி, புரியுங்களா? திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பிரதான கட்சி. திராவிட முன்னேற்ற கழகத்தை கூட 9-8 கட்சி நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம், புரியுதா? அப்போ அந்த கட்சியெல்லாம் பார்த்து வேலை செய்யணும்னு கேட்காத, விடுதலை சிறுத்தை மட்டும் வேலை செஞ்சுன்னு கேட்குறீங்க. என்ன வேலை செய்கிற சொல்லுங்கள்? என்ன வேலை செய்கிற சார் சொல்லுங்கள்? இல்லை முதல்வர் வீட்டு வாசலில் பெருக்கிறோமா, இல்லை என்ன பண்ணுறோம் வேலை செய்கிறோன்னு சொல்லிட்டு? அது தப்பு தான்.
இல்லை சார், பல இடங்கள்ல திமுக காரங்களே பேசாத விஷயத்தில் வந்து விசிகா வந்து திமுக ஆதரவாக பேசுகிறாங்க அப்படின்னு பார்வை இருக்குல்ல.
திமுக காரதே பேசாதது நாங்கள் விஜய் ஆதரவாக பேசுகிறோமா?
திமுக ஆதரவாக பேசுகிறீங்க அப்படின்ற விஷயங்கள்.
திமுக ஆதரவாக நாங்கள் பேசுகிறோம்னு சொல்லலாம். எந்தெந்த விஷயத்துக்கு சார் நாங்கள் பேசுகிறோம்? மக்கள் பிரச்சனையாக இருந்ததை பேசுவோம். ஏன் மக்கள் பிரச்சனை திமுக தான் பேசணுமா? கூட்டணி இருக்குல்ல இப்போ சார், கூட்டணியில் இருந்தால் நாங்கள் அந்த ஆளுங்கட்சியே இல்லையா? நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம், எங்களுக்கு பேர் என்ன? ஆளுங்கட்சி தானே. தலைமை வகிக்கிற கட்சி மட்டும்தான் ஆளுங்கட்சியா? கூட்டணியில் உள்ள கட்சி பேர் என்ன?
ஆளும் கட்சியோட கூட்டணியில் இருக்க கட்சி தானே சார். அப்படி பார்த்தா சாம்சங்
ஆமாம் சார், ஆக மொத்தம் நாங்கள் கூட்டணி கட்சியோட ஒரு அங்கம், புரியல? நாங்கள் தான் சார் கேட்கணும், நாங்கள் தான் வந்து பதில் சொல்லணும். ஏன் நாங்கள் வந்து சும்மா தேர்தலோட ஒரு சீட்டு வாங்கினோமா ஜெயிச்சோமா அதோட வாய் முடின்னு கம்முன்னா இருக்கணும்? சும்மா இருக்கணுமா சொல்லுங்கள். அப்போ வந்து திமுகவுக்கு வந்து நீங்கள் தான் வந்து முந்திக்கின்னு வந்து பதில் சொல்கிறீங்கன்னு சொன்னால் இதில் என்ன லாஜிக் இருக்குது? நாங்கள் சொல்ல தான் சொல்லுவோம்.
Okay sir. ஆனாலுமே திமுக வந்து பார்த்தீங்கன்னா தலித் மக்களுக்கு எதிராக நடக்கிற எந்த ஒரு பெரிய விஷயங்களுக்கும் வந்து ரியாக்ட் பண்ண மாட்டேங்குது. பல இடங்கள்ல அந்த மக்களுக்கு நியாயமே கிடைக்க மாட்டேன்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது திருமா அவர்களே சொல்கிறாரு. ஆனாலுமே திமுகவை பெருசாக எதிர்க்கிற மாதிரி தெரியலன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல.
திமுகவை பெருசாக எதிர்க்கலைன்னு சொல்கிறீங்க சார். நாங்கள் என்ன எதிர்க்காம போனோம் சார்? கூட்டணியிலேயே இருந்துட்டு திமுகவை அது அரசை எதிர்த்து கேள்விகள் கேட்குறதுக்கும் ஆர்ப்பாட்டம் பண்ணுறத ஒரே இயக்கம் இந்த தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை சார். நீ இந்திய அளவிலே பார்த்தீங்கன்னாக்கா கூட்டணிக்குள்ளே இருந்துன்னு உரிமை பேசுகிற கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும்தான். நாங்கள் கூட்டணி இருக்கணும்னு நாங்கள்லாம் வாய்மூடின்னு இல்லை, மக்கள் பிரச்சனைலாம் கண்டு காணாமலாம் போடல. நாங்கள் போட்டிருக்கிறோமே, எத்தனை ஆர்ப்பாட்டம் இது வள்ளுவர் கோட்டத்தில் போட்டிருக்கோம், வேங்க வயலுக்கு முன்னாடி போய் நின்னோம். எதை நாங்கள் எதிர்த்து கேள்வி
இன்னுமே வேங்கை வயல் பிரச்சனை இன்னும் ப்ராப்பராக தீர்க்கப்படலை. பாதிக்கப்பட்ட மக்களே வந்து பார்த்தீங்கன்னா ஆளும் அரசு வந்து பார்த்தீங்கன்னா குற்றம் சாட்டி வச்சிருக்குன்ற மாதிரி விஷயங்களை தான் வந்து பார்த்தீங்கன்னா திருமா அவர்கள் சொல்கிறாரு. ஆனால் அதை தீர்க்கமாக கொண்டு போகல.
சார்? வேங்க வயலை வச்சு இன்னும் எவ்வளோ நாள் சார் படம் ஓட்டுவீங்க? வேங்க வயல் வேங்க வயல் வேங்க வயல் வச்சு என்ன தான் என்ன பண்ண போகிறீங்க?
அப்போ அங்கே பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு என்னதான் பிரச்சனை?
சரி ஒன்று சொல்லட்டுமா? சரி, வேங்க வயலில் வந்து விடுதலை சிறுத்தை தான் கேட்கணுமா? சொல்லுங்கள் சார். விடுதலை சிறுத்தை கட்சியில் மட்டும்தான் தலித் இருக்கிறான்னா சிறுபான்மையினர் இருக்கிறாங்களா? மற்ற எந்த கட்சியிலும் இல்லையா? இப்போ கூட்டணியில் வந்து விடுதலை சிறுத்தை இருந்தால் மட்டும் விடுதலை சிறுத்தை மட்டுமே கேள்வி கேட்கணுமா என்ன? அப்போது வந்து எந்த கட்சி, எந்த அரசியல் கட்சிக்கும் மக்கள் மீது, தலித் மக்கள் மீது அக்கறை இல்லையா? அது என்ன விடுதலை சிறுத்தை மட்டும் கேட்கல கேட்கல கேட்கலன்னா விடுதலை சிறுத்தை மட்டும் கேட்கணுன்னா அவசியம் இருக்குது
எல்லா பிரச்சனையிலும் முன்னாடி வந்து விடுதலை சிறுத்தைகள் கேள்வி கேட்குது.
சார்? வேங்க வயலுக்கு நாங்கள் வந்தோம், நாங்களும் கேள்வி எழுப்பணும். அரசு செயல்படுது. ஒரு அரசு போயிட்டு நீ ஒரு காவல்துறை போயிட்டு நீ குத்தி விட்டுன்னே இருக்குமா? செய்யணும் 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 செய்யணும்னு யார் சார் சொல்ல முடியும்?
ஆனால் திருமா அவர்களே காவல்துறை மேலே ஒரு அதிருப்தி வந்து வெளிப்படுத்துகிறாரு.
சார் அதிருப்தி இருக்குதுன்னு தான் சொல்கிறேன் சார். நான் அதிருப்தி இருக்குதுன்னு தான் சொல்கிறேன். நியாயமான முறையில் விசாரிக்கணும்னு சொல்கிறேன். பாதிக்கப்பட்ட எங்கள் மேலேயே வழக்கு போட்டிருக்கிறாங்க, இந்த விசாரணை தவறுன்னு சொல்கிறோம். இப்போது இந்த அதாவது ஒரு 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 ஆளுங்கட்சியோட அதாவது ஒரு அரசு போலீஸை காவல்துறையை பார்த்து விசாரணை சரியில்லைன்னு நாங்கள் கேட்குறோன்னா இதுக்கு பேர் என்ன? திமுக எதிர்ப்பா இல்லையா? நாங்கள் எதிர்த்து கேட்குறோமா கேட்கலையா? நீங்கள் திமுக பற்றி எதையுமே கேட்க மாட்டேங்கிறீங்க, வேலை செய்கிறீங்கன்னு சொன்னால் என்ன அர்த்தம்?
ஆனாலுமே இந்த மேல் பாதி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா தீர்க்கமாக பேசலை, வந்து இன்னும் டெடிக்கேட்டடாக இவங்க போராடலன்ற மாதிரி விஷயங்கள் வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. அந்த மானாமதுரையில் ஒரு இளைஞரோட கை வெட்டியிருந்தாங்க, அதுக்கு வந்து புல்லட் பேரணி நடத்துனாங்க.
ம்
சரி, ஓகே.
ம்
அந்த இளைஞருக்கான நீதி என்ன? தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் சமூக நீதிக்கு எதிரான விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது, ஆணவ படுகொலை நடந்துக்கிட்டே இருக்குது.
விசாரணை நடந்துக்கிட்டு தான் சார் இது விசாரணை நடக்குது. இப்போது நான் ஒன்று சொல்லட்டுமா? இந்த சமூக ரீதியான வன்முறைகள் இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் திமுக செய்ய சொல்லுதா இல்லை திமுக செய்கிறாங்களா சொல்லுங்கள்.
திமுக இல்லை சார், இல்லை நான் இல்லை
திமுக செய்ய சொல்லுதா, திமுக செய்தான்றதை தாண்டி திமுக தடுக்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்குல்ல, ஆளுங்கட்சியாக இருக்குது. அப்படி இருக்கிறப்போ அந்த ஒரு கேள்வி எல்லாமே போய் இது மேலே தான் நிற்கும், திமுக மேலே தான் நிற்கும்.
அரசு மேலே தான் சார் வரும். இப்போது அரசு வந்து நியாயமான விசாரணை செய்யலைன்னா நாங்கள் கேள்வி கேட்கலாம். அரசு விசாரணை செஞ்சுட்டு தானே இருக்குது. இப்போது இந்த மாதிரி ஜாதி கலவரங்களாம் தூண்டுறது யார் சார்? யார்?
ஜாதி சங்கங்கள்
ஜாதி வெறி பிடிச்சவங்க தான் பண்ணுறாங்க. இப்போது இந்த சாதி சங்கங்களை ஒழிக்கணும்ல, அது அரசு முன் வரணும்ல. இப்போ சாதி சங்கங்களை ஒழிக்கிறதுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டும் இல்லை, அனைத்து கட்சியும் குரல் கொடுக்கணும்ல. ஏன் அதை செய்யலை? ஜாதி வன்முறை நடந்ததுன்னா ஜாதி அமைப்பு இருக்கிறதுனால தானே வருது. இப்போது நாங்கள் வந்து தலித்துக்கான தலைவர் அண்ணன் திருமா, தலித்கான இயக்கம் விடுதலை சிறுத்தை நாங்கள் எங்கேயும் வந்து கிளைம் பண்ணல. அனைத்து சமூக மக்களுக்கான தலைவர் தான் நாங்கள், எங்கள் தலைவர் எங்கள் கட்சி. அதில் எங்களை மட்டும் வந்து பர்டிகுலராக எடுத்து போயிட்டு தலித்துக்கான தலைவர் தலித்துக்கான தலைவர்னு சொல்கிறீங்க.
தலித்துக்கான தலைவர்னு யாரும் சொல்லவே இல்லை. என்ன பொது
சொல்கிறாங்க சார். இப்போ தலித்துக்கான தலைவர் இல்லாமல் இருந்ததுன்னா இந்த மாதிரி வன்முறைகளுக்கெல்லாம் ஏன் நாங்கள் தான் குரல் கொடுன்னு நீங்கள் விரும்புகிறீங்க?
பெரும்பாலும் பாதிக்கப்பட்ட மக்களோட துணை நிற்பேன்னு சொல்கிற ஒரே தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் தான்.
சரி சரி, நாங்கள் தான் துணை நிற்கிறோம், நாங்கள் வந்து திமுக அரசு வந்து கேள்வி கேட்காம கூட இருந்துட்டு போட்டோம். மற்ற கட்சிகள் என்ன செஞ்சுருக்காங்க? ஏன் ஒரு பாதிப்பு ஒரு ஏழை மக்களுக்கும் ஒரு சிறுபான்மை மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் ஒரு பாதிப்புன்னா நாங்கள் தான் குரல் கொடுக்கணுமா? இப்போ ஜனநாயகத்தில் வந்து வந்து எல்லாம் வாய் மூடின்னு கம்முன்னு இருப்பாங்க. தலைவர் திரும்ப தான் கேள்வி கேட்கணும், விடுதலை சிறுத்தை தான் கேட்கணும். கேட்டாலும் தப்பு, கேட்கலனாலும் திமுகவுக்கு வேலை செய்கிறன்றீங்க. நீங்களே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லு திமுக வேலை செய்கிறன்ட்டு. என்ன தான் பண்ணணும் சார்? இப்போ தமிழ்நாட்டில் வந்து 5000 கட்சிக்கார 5000 கட்சி இருக்குது. லெட்டர் பேடு கட்சி உள்பட 5000 கட்சி, பிரதான கட்சி ஒரு 20-30 இருக்குது. யார் இந்த மக்களுக்காக வராங்க? ஒன்று சொல்லட்டுமா? திமுகவில் இருக்கிற ஜாதி மனப்பான்மையில் வந்து அவன் சாதிக்கு வேலை செய்கிறான். அதிமுகவில் இருக்கிற சாதி மனப்பான்மை கொண்டு அவன் கட்சிக்கு வேலை செய்கிறான். பிஜேபியில் அப்படி இருக்கிறான், எல்லாத்துலையும் அப்படி இருக்கிறாங்க. இது யாரை வச்சு சரி செய்ய சொல்கிறீங்க சார்? எங்களுக்கும் தான் சார் வழி இருக்குது, எங்கள் பிரச்சனை நாங்களே தான் பார்க்குறோம். அரசு வந்து இது கவனம் எடுத்துக்கல, தாமதமாக கவனம் எடுத்துக்கிட்டு இருந்த வழி எங்களுக்கும் தான் இருக்குது. பிரச்சனைக்கு தீர்வுன்னா ஒரு விசாரணை நடக்குதுன்னா அது முழுமையாக நடக்க விடணும். அதுக்குள்ளே ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம், விடுதலை சிறுத்தை செய்யல, திருமாவளவன் வாய் முடியும் கம்முன்னு இருக்காரு, என்ன பேச்சு?
இல்லை, இவரே திருமாவே தான் சிபிசிஐடி விசாரணையில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு நிறைவே இல்லை, சிபிஐ விசாரணை வேணுன்ற மாதிரி விஷயங்கள்லாம் பேசியிருந்தார்,
சிபிஐ விசாரணை வேணும்னு நாங்கள்
வேணுன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தார். பாஜகவும் சிபிஐ விசாரணை வேணுன்ற மாதிரி விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. சிபிசிஐ இவ்வளோ நாள் வந்து சிபிசிஐடி மேலே நம்பிக்கையோட இருந்த திருமா வந்து ஏன் வந்து இப்போ வந்து சிபிஐ கிட்ட போகிறாரு, சிபிஐ கேட்குறான்ற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குல்ல.
தான் சொன்னேனே, நாங்கள் அரசில் இருந்தாலும் கூட்டணி கட்சியில் இருந்தாலும் எங்களுக்கு வந்து விசாரணை சரியில்லைன்னா நாங்கள் கேட்போம், மாற்ற சொல்லுவோம். அந்த துறை மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதனால் இதை கேட்குறோம்.
Okay sir. ஆனால் இதே கள்ளக்குறிச்சி விஷசாராய சாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிபிசிஐடி விசாரணையே போதுமானது, சிபிஐ விசாரணை தேவையில்லைன்ற மாதிரி ஒரு ஸ்டாண்டை வந்து விசிக எடுத்து இருந்துச்சு.
அப்போ சிபிசிஐடி நல்லா விசாரிக்குது.
அதே சிபிசிஐடி தான், அதே மாநில அரசு கட்டுப்பாட்டில் தான் இருக்குது.
சார், எல்லா போலீஸும் ஒன்று தான், புரியுதுங்களா? எல்லா காவல்துறை ஒன்று தான். அந்த அதாவது விசாரணை நல்ல முறையாக நடக்குதா நடக்கலையான்றது தான். அதில் நடக்கலை கேட்டோம், இதில் நடக்குது, அப்படியே இருக்கும்.